நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய முன்னோர்களை நம்ம எதிரிகள் கொன்னுட்டாங்க. அப்படிப்பட்ட எதிரிகளுடைய போட்டோ வச்சிருப்பீங்களா? இல்ல அவங்கள கையெடுத்து கும்பிடுவீங்களா? கண்டிப்பா இதை வரலாறு தெரிஞ்ச ஒவ்வொரு தமிழனும் இந்த தவறை செய்ய மாட்டான். அதையும் மீறி செய்தால் உண்மையான தமிழ் கடவுளர்களின் அருள் அவங்களுக்கு கிடைக்காது. இன்னொரு முக்கியமான விடயம் என்னதுன்னா, நம்மளுடைய குலதெய்வ கோயில்களையுமே இந்த துர்க்கை, அப்புறம் காந்தாரியான காமாட்சி, பரசுராமன், சகுனி, ராமன் இது போன்ற நம்ம எதிரிகளையுமே திணிச்சிருக்காங்க. பல காளி கோயில்களை துர்க்கை கோயில்களாகவும் காமாட்சி கோயிலாகவும் மாற்றி அமைச்சிருக்காங்க. அந்த காலத்துல காளி கோயில்கள் தான் இருந்துச்சு. ஆனா இப்பதான் அதை மாத்தி துர்க்கையாகவும் காமாட்சியாகவும் மாத்திருக்காங்க. நம் குலதெய்வங்களையும் இந்த குளறுபடிகள் வச்சிருக்காங்க. அதனால இதெல்லாம் கலைச்சிட்டு உண்மையான நம் தெய்வங்களை வணங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நம்ம தமிழ் கடவுளர்கள்லாம் யார் யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா சுலபமாக ஒரு யோசனை சொல்கிறோம் பாருங்க. இந்த ஹிந்து மதம்னு சொல்கிறாங்களே, இந்த யூத பிராமணர்களால் உருவாக்கப்பட்ட மதம் ஹிந்து மதம். அதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கடவுள்களுக்கெல்லாம் கொச்ச கொச்சையான கீழ்த்தனமான பொய் கதைகள் எழுதி வச்சிருக்காங்களோ அவங்கெல்லாம் நம்ம தமிழ் கடவுளர்கள். நம்ம சிவன், முருகன், கருத்தினனாகிய கிருஷ்ணன், வீட்டினனாகிய விஷ்ணு, அப்புறம் நம்ம ராவணன், இந்திரன், இவங்கெல்லாம் வேற யாரும் இல்லை, தமிழர்களை ஆண்ட ஆசீவக சித்தர்கள், அரசர்கள். இவங்கள தான் நம்ம கடவுளர்களாக வணங்குறோம். இப்படிப்பட்ட தமிழ் கடவுளர்களுக்கு மட்டும் கொச்ச கொச்சையான வரலாறை எழுதி வச்சிருப்பாங்க இந்த யூத பிராமணர்கள். ஆனா அவங்களுடைய முன்னோர்கள் இருக்காங்கல்ல, இந்த பரசுராமன் சித்தர்களை கழுவேற்றம் செய்து ஆசீவக குருகுலத்தை அழிச்சவன், குழந்தைகளை நரபலி கொடுத்தவன், இவனுடைய கதைகள்னு பார்த்தீங்கன்னா நல்ல கதைகளா இருக்கும். கல்விக்கான கடவுளா அந்த பரசுராமனை வச்சிருப்பாங்க. இது போலதான் இந்த துர்க்கை புனிதமான கடவுளா பார்ப்பாங்க. அப்புறம் சகுனி, காந்தாரி அப்படின்னுலாம் இவங்களுடைய முன்னோர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நல்ல புனிதமான கதைகளை வைப்பாங்க. தமிழ் கடவுளர்களுக்கு வக்கிரமான கதைகளை வச்சிருப்பாங்க. இதை வச்சே தெரிஞ்சுக்கலாம் யார் யார் தமிழ் கடவுளர்கள், யார் யார் நம்ம எதிரிகள்னு. முக்கியமா இந்த ஹிந்துத்துவான்னு சுத்திட்டு இருப்பாங்கல்ல, இந்த யூத பிராமணர்களும் அவங்களுடைய அடிவருடிகளும் ஹிந்து மதத்தை காப்பாத்துறோம்னு சொல்றாங்கல்ல, அவங்க கிட்டலாம் கண்டிப்பா இந்த கேள்விகளை கேட்கணும். இந்த யூத பிராமணர்களும் சரி, இல்லை அவங்களுடைய அடிவருடிகள் இந்த விழயத்தை பார்த்துட்டு துர்க்கையுடைய உண்மை வரலாறை பார்த்துட்டு பொங்கி வருவாங்க. கமெண்ட் செக்ஷனில் வந்து கதறுவாங்க, இல்லை நேரடியாக வருவாங்க. அப்போ இந்த கேள்விகளெல்லாம் கேட்டுடலாம். மீண்டும் அடுத்த விழத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இருங்க இருங்க இருங்க, இனிமே தான் சம்பவமே இருக்கு. இந்த பத்தாவது நாளான தசரா அன்னைக்கு ராவணனை எரிப்பாங்க. ராவணன் யாருன்றது இந்த விழத்துல பார்க்க போறோம். ராவணனை எரிப்பது சரியான்றதையும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நீண்ட நாட்களாக ராவணன் அசுரன், அரக்கன், சிங்கள அரசன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தவங்க எப்ப ராவணன் ஒரு தமிழன் மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சதோ அப்ப என்னதாம்மா பண்ணாங்க, அப்படியே பிளேட்டை மாத்தி போட்டாங்க. ராவணன் கெட்டவன் தான், ஆனா அவனும் பிராமின் தான்ப்பா.
ராவணன் யார் தெரியுமா? சுத்தமான தமிழ் பிராமணன். சுத்தமான தமிழ் பிராமணன்.
தமிழ் பிராமணன்.